அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கட்டுரை பூங்கா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் மாதவி என்ற புனைப்பெயர் கொண்ட மூனா கானா சூனா சிவகுமாரன் எழுதிய காற்று வடிக்கும் சிற்பங்கள் என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை ஜெர்மனியிலிருந்து வெளிவரும் வெற்றிமணி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இதழில் பிரசுரமானது. ஒரே சித்திரம், காற்று வடிக்கும் சிற்பங்கள். எழுதியவர் மாதவி மோனா கானா சூனா சிவகுமாரன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இயற்கை வடிக்கும் சிற்பங்கள் பல சமயங்களில் சிற்பி வடிக்கும் சிற்பத்தையும் மிஞ்சும் அளவுக்கு இருந்துவிடும். மனித சக்தியை விட இயற்கையின் சக்தி பல மடங்கு அதிகம் என்பது யாவரும் அறிந்ததே. சிற்பியின் சிற்பத்தை ரசிக்க சராசரி ரசனையுடையவர்களுக்கும் முடியும். ஆனால் இயற்கை வடிக்கும் சில சிற்பங்களை ரசிப்பதற்கு ஒரு வகையான தேடுதலுடன் கூடிய ரசனை தேவை. இயற்கை என்னும் போது நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு இவை தம்பரப்பில் நிலையானதும் நிலையற்றதுமான பல சிற்பங்களை கணமும் வடித்த வண்ணமே உள்ளன. கடற்கரையில் பல பாறைகள் கடலரிப்பால் உருமாறி சிற்பங்களாகலாம். ஆகாயத்தில் மேகமூட்டங்கள் அழித்து அழித்து பல சிற்பம் ஓவியம் என தீட்டியும் வடித்தும் மகிழலாம். நெருப்பு அது வடிக்கும் சிற்பங்கள் வெப்பத்தில் உருகி கருகி அவை வேறு ஒரு ரகமாக பரிமளிக்கும். காற்று வடிக்கும் சிற்பங்கள் ஏதோ ஒரு ஊடகத்தை தன்வயப்படுத்தி அற்புதமான சிற்பங்களை உருவாக்கும். இந்த கட்டுரை காற்று வடிக்கும் சிற்பங்கள் பற்றியதாகவே அமைகிறது. காற்று வடிக்கும் அழகிய சிற்பம் பாய்மர கப்பல். கப்பலில் உள்ள பாய்களில் காற்று புகுந்து தாக்கி அந்த பாய்மரத்தை அழகான ஒரு நிமிர்ந்து நிற்கும் சிற்பமாக மாற்றும். இந்த சிற்பம் த்ரீ டி அல்ல ஃபோர் டி என்று கூட சொல்லலாம். நான்கு பக்கத்திலிருந்து பார்த்தாலும் பக்கத்திற்கு பக்கம் அற்புதமாக இருக்கும் இச்சிற்பம். இன்று எத்தனை பெரிய கப்பல்கள், ஏன் டைட்டானிக் கப்பலாகட்டும், அந்த பாய்மர கப்பலுக்கு ஈடாகுமா? கடல் அலைக்கு ஒரு ரிதம் இருக்கும். அதே ரிதம் இந்த பாய்மரத்திலும் இருப்பதை காணலாம்.
நான் சிறுவனாக இருந்த காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு வன்னியில் பெரும் புயல் வந்தது. இரவிரவாக அடித்த புயலில் பல மரங்கள் சாய்ந்தன. காலை புயல் சற்று ஓய்ந்த போது வெளியில் வந்து வாழைத் தோட்டத்தை பார்த்தால் ஒரு பெண் தலை சீவி முடித்தது போல் வாழை இலை நேர் நேராக கிழிந்து வாழை மரத்தை பின்னி கிடந்தது. பக்கம் பக்கம் நின்ற பனைமரமும் தென்னை மரமும் கட்டி அணைக்க பனை ஓலையும் தென்னோலையும் பின்னி பிணைந்து தம் நிலை மறந்து ஒன்றிப்போன ஒரு சிற்பமாக காட்சி தந்தன. எனக்கு இருக்கும் ஒரே கவலை, அந்த காலத்தில் என் கையில் ஏதோ ஒரு கேமரா இல்லை என்பதே. மனிதன் தன் உடலை அழகிய சிற்பமாக காற்றினாலும் ஆக்குகிறான். அதற்கு ஆடைகளும் துணை. காற்று இல்லையென்றால் செயற்கையான காற்றை ஏற்படுத்தி மனிதன் அதிசய சிற்பமாகிறான். இந்த அழகிய உயிர் சிற்பத்திற்கு உயர்ந்த உதாரணம் நடிகை மர்லின் மன்ரோ. மர்லின் மன்ரோ என்றதுமே நினைவில் வருவது கீழே இருந்து வரும் காற்று உடையை மேலே உயர்த்த, உடை மேலுயரா வண்ணம் கைகளால் மாறி மாறி பிடிக்க, இல்லை பொத்த மொத்த ஒரு பெண் பூவாக மலர்வது போல் ஒரு சிற்பத்தை காற்று வடிவமைக்கும். இதே நுட்பத்துடன் அன்று உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வெயிலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓஹோ அழகுக்கு இவள்தான் தாய்நாடா என்ற பாடலுக்கு காற்றுக்கு உடை மேலே பறக்கா வண்ணம் மர்லின் மன்றோ போல் ஒரு சிற்பமாக்கினாள் நடிகை ரம்பா. இன்று எமது திரைப்படங்களில் கதாநாயகன் கதாநாயகி இவர்களின் முக்கிய காட்சிகளில் கேமரா இருக்குதோ இல்லையோ, காற்று மட்டும் செயற்கையாக என்றாலும் அடிக்கும். உலக அழகியாக இருந்தாலும் அவளை அழகிய ஒரு சிற்பமாக காட்ட காற்று உதவும். பறக்கும் தாவணி, ஷோல் என்பன விதம் விதமான மாயாஜால சிற்பங்களை பிரசவிக்கும். அண்மை காலமாக நான் அவதானித்த ஒரு பரதநாட்டிய வித்தகி இந்த காற்றின் மூலம் பல உடல் சிற்பங்களை உருவாக்கி வந்ததை அவதானித்துள்ளேன். காற்றின் விசையிலும் பரதத்தின் சமநிலையை பேண காற்றில் பறக்கும் ஆடைகளின் பக்கத்துக்கு எதிராக உடலை அசைத்தும் அசத்தலான சிற்பங்களை விருந்தாக்கியுள்ளார். சில காட்சிகளில் உடல் சிற்பமாக அசையாது நிற்க ஆடையை காற்று அசைத்து அசைத்து உடலின் மூல வடிவத்தை மேலும் அழகான சிற்பமாக காட்டும். இந்த இடத்தில் காற்று உடலுக்கு மட்டுமல்ல, அந்த காற்று வடிக்கும் சிற்பத்திற்கும் உயிர் மூச்சாகி விடுகிறது.
சிற்பி வடிக்கும் சிற்பத்திற்கும் காற்று வடிக்கும் சிற்பத்திற்கும் நிச்சயமாக ரசனை கோணங்கள் வேறு. இதனை ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். ஒரு கலை ஒரே கோணத்தில் பார்வையாளர்களை சிந்திக்க வைக்காது, பல கோணங்களில் சிந்திக்க வைக்க வேண்டும். காற்று வடிக்கும் சிற்பம் இதில் இரண்டாம் வகையானது. இனி காற்று எங்கு வீசினாலும் உங்களுக்கு எங்கோ ஒரு இடத்தில் ஒரு கலை பிரசவம் சுகப்பிரசவமாக நடந்து கொண்டே இருக்கும் என்ற எண்ணம் தோன்ற வேண்டும். காற்று வடிக்கும் சிற்பங்கள் என்ற ஒரு பார்வை தோன்ற எனக்கு காரணமாக ஒருத்தியும் ஒரு புயலும் காரணம். புயல் எது என முன்பு குறிப்பிட்டுவிட்டேன். அந்த ஒருத்தி இவர்தான். அவர் சிறந்த நாட்டிய வித்தகி, சிறந்த கவிஞர், ஓவியர், கலாசாதனா நாட்டியப்பள்ளி அதிபர் கவிதா லட்சுமி, நோர்வே. இதுவரை நீங்கள் கேட்டது ஒரே சித்திரம், காற்று வடிக்கும் சிற்பங்கள். எழுதியவர் மாதவி மோனா கானா சோனா சிவகுமாரன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.